Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சம்மங்கி பூவும் ஜர்பேராவும் வச்சு எப்படி பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ளவர் பேர் ஜர்பேரா. இது வந்துட்டு டெக்கரேஷன் ஃப்ளவர்னு கேட்டால் பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது வந்து நிறைய கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட பெரிய இதழ்களை எடுத்து தான் பிரைடல் வேணி ரெடி பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி வேணி ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கட்டையோ நோட் அட்டையோ இல்லை எக்ஸாம் பேடோ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்காங்க. தட்டையாக இருக்கிற பொருளாக பார்த்து எடுத்துக்காங்க. அதில் பூ கட்டுற நூலை வந்துட்டு இந்த மாதிரி நுனி பக்கமாக வச்சுட்டு மூணு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி மூணு சுற்று சுற்றிக்கலாம். இது வந்து கால் கட்டு மெத்தடு தான். நம்ம சேரோட கால்லையோ இல்லைன்னா ஸ்டூலோட கால்லையோ கூட இந்த மாதிரி கட்டி கூட நம்ம ரெடி பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், மூணு சுற்று சுற்றிட்டு அந்த நுனி பக்கமாக இறுக்கமாக நல்லா மூணு முடிச்சு நாலு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு அதே நூலையே நம்மளுக்கு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் ரெடி பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி பாருங்கள், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி முடிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற குட்டி நூலை கட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம எவ்வளோ நீளத்துக்கு பிரைடல் வேணி ரெடி பண்ணுறோமோ, நான் வந்துட்டு இப்போ பாருங்கள் இவ்வளோ நீளத்துக்கு ரெடி பண்ணுறேன்னா இதோட மூணு பங்கு நூல் விட்டுருங்க, ரெண்டரை பங்கு மூணு பங்கு விட்டுருங்க. அதை எப்படி நாட் போடுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாட்டு போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நூலை வந்துட்டு மொத்த நூல் பக்கமாக மேலே தூக்கி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்து எடுத்து நம்ம பக்கமாக இழுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கால் கட்டு மெத்தடு தான். அப்படி நூலை தூக்கி போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்து நூலை எடுத்து நம்ம பக்கமாக இழுத்துக்கலாம். ஒரு ரெண்டு முடிச்சு ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சம்மங்கி பூ ரெண்டு பூ எடுத்துக்கலாம். அடிப்பக்கமாக ரெண்டு நூல் விட்டுருங்க. இந்த மாதிரி மேலே பூவோட மேலே ஒரு நூல் வர மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஜர்பேராவோட நான் இன்றைக்கி பிங்க் கலர் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி மூணு இதழ் நாலு இதழ் எடுத்துக்கோங்க. அடுத்து ஜிப்ஸி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இதுவும் பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும், பூ மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதில் வந்து சின்ன கொத்தா ஒரு கொத்து மட்டும் எடுத்துக்கலாம் பாருங்கள். ஒரு மூணு பூ நாலு பூ இருக்கிற மாதிரி சின்ன கொத்தாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பாருங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு கட்டிக்கலாம் பாருங்கள். நூலோட மேல் பக்கமாக எங்கேயும் நூலுக்குள்ளே வைக்க வேண்டாம், நூலோட மேல் பக்கமாக வச்சுட்டு இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். நாட் போட்டு ஜிப்ஸி வந்து ரொம்ப மேலே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக கீழே இழுத்துக்கலாம். அதோட காம்பு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இந்த மாதிரி இழுத்துக்கலாம் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த கண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சம்மங்கி பூ எடுத்துக்கலாம். அதே மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மூணு இதழ் நாலு இதழ் எடுத்து வச்சுக்கோங்க. ஹைட்டு வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வை எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரே மாதிரியே கொண்டு வந்துருங்க. அடுத்து கொஞ்சம் ஜிப்ஸி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். நம்ம ரெண்டு விரலால் நம்ம பக்கமாக பூவை லைட்டாக தள்ளி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நூலை தூக்கி போட்டு அந்த ஹோல்ஸ்லேருந்து நூலை நம்ம பக்கம் இழுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ரெண்டு நாட் கூட போட்டுக்கலாம். ஜிப்ஸியோட காம்பு பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி ஜிப்ஸியும் ஒரே மாதிரி ஹைட்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து சம்மங்கி வச்சுக்கலாம் பாருங்கள். சம்மங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு மூணு இதில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். ஒரு பூ இருந்தாவே போதும், ஒரு கையளவு சம்மங்கி இருந்தாவே போதும், ஒரு நூறு கிராம் இருந்தாவே போதும். ரொம்ப அழகாக பிரைடல் வேணி ரெடி பண்ணலாம். நம்ம வந்து ஜிப்ஸி கிடைச்சா இந்த மாதிரி ஜிப்ஸி வச்சுக்கோங்க. ஜிப்ஸி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம க்ரீன் கலர் லீஃப் ஏதாவது கிடைச்சா கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கூட ஏதாவது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், அந்த குட்டி ரோஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம மல்லிகை பூ கூட இடையில இடையில வச்சு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி ரோஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பிடிச்ச கலர் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், அடுத்து சம்மங்கி பூ இந்த மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். வச்சுட்டு அடுத்து பிங்க் கலரில் இந்த ஃப்ளவர் வச்சுக்கலாம்.
இது வந்து மேக்ஸிமம் எல்லா கலர்லேயுமே கிடைக்கும். Yellow colour, pink colour, red colour, white colour, இந்த மாதிரி நிறைய கலரில், இந்த லைட் பிங்க் கலரில் கிடைக்கும் பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்ம கலர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. பிரைடல் வேணிக்கு எல்லா கலர்லேயுமே ஓரளவுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பூ வந்து ரேட்டும் பார்த்தீங்கன்னா மற்ற பூக்களை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் ஹைட்டு மட்டும் ஒரே மாதிரி வச்சு கட்டிக்காங்க. ஃபஸ்ட்டு சம்மங்கி பூ வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அடுத்த படி கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம இந்த இதழ்களை வச்சுருக்கிறோம். அதுக்கும் கீழே கொஞ்சம் இறக்கி நம்ம ஜிப்சி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஹைட்டு மட்டும் பார்த்து ஒரே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் கட்டிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம வந்து ஜிப்சிக்கு பதிலாக லீஃப் வச்சுக்க சொன்னோம் இல்லைங்களா, அது வந்துட்டு எந்த மாதிரி சூஸ் பண்ணுறது, எப்படி கட்டுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலனா கூட நான் கொஞ்ச நாள் முன்னாடி இதே மாதிரி சம்மங்கி பூவு, ஜர்பேரா, இந்த ஜிப்சிக்கு பதிலாக நான் டெக்கரேஷன் லீஃப் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது வந்து இந்த வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃப்ரீ டைமில் அந்த டிசைனை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி சம்மங்கி வைக்கும்போது பாருங்கள், நம்ம கையால் தள்ளி பிடிச்சிக்கிட்டு, இப்போ நான் வந்துட்டு என்னோடய ஆள்காட்டி விரலால் தள்ளி பிடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி தள்ளி பிடிச்ச மாதிரி கட்டுங்க. இல்லைனா வேணி வந்து கொஞ்சம் கிராஸாக போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தள்ளி பிடிச்சே கட்டும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம காம்பு வந்து வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம், அப்படி இல்லைனாலும் நம்ம லாஸ்ட்டாக காம்பை கட் பண்ணுறது எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம யூபின் போட்டு நம்ம பிரைடல் வேணி கொண்டையில் சுற்றி வைக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இப்போ தான் புதுசாக கட்டி பழகுறீங்க, அதுவும் சம்மங்கி பூவில் இந்த மாதிரி கால் கட்டு மெத்தடில் கட்டி பழகுறீங்கன்னா ஒவ்வொரு கண்ணிக்கும் இடையில இடையில ரெண்டு ரெண்டு நாட் போட்டுருங்க. அதாவது ரெண்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டைட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப இருக்காதிங்க. சம்மங்கி பூ வந்து நீர்க்காம்பு பூங்கிறதுனால அது வந்து அருந்து போயிடும். அதனால் கவனமாக பார்த்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு மட்டும் காம்பை கட் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப கம்மியாக தான் இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நீளம் நூல் தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்படி இவ்வளோ நீளத்துக்கு கொண்டை சுற்றி வைக்கிற மாதிரி கட்டாமல் கம்மி நீளத்துக்கு கட்டுறீங்க அப்படிங்கும்போது நூலை ஒட்டி கட் பண்ணிவிட்டு யூபின் போட்டு வச்சுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.